வணக்கம் அக்கா, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நம்ம தமிழ்நாட்டில் நிறைய அரசியல்வாதி இருக்கிறாங்க, புற்றீசல் போல இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் பெருகி போயிட்டாங்க. ஆனால் மக்களுக்கு ஒரு பலனும் இல்லை. அவங்களுக்கு தெரியும் அக்கா, இதெல்லாம் கரெக்டாக. ஆனால் திராவிடம் தமிழ் தேசியம் பேசுதா அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பேசலை. ஆரியம் தமிழ் தேசியம் பேசுதா அப்படின்னா பேசலை. இப்போது புதுசாக விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கார்ல, டிவிக்கு, அவர் தமிழ் தேசியம் பேசுகிறாருன்னா அவரும் தமிழ் தேசியம் பேசுகிறதில்ல. யாரா தமிழ் தேசியம் பேசுகிறா? தேடுங்க, தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல்வாதி யார் அப்படின்னு தேடுங்க. மொழிக்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக, இனத்துக்காக, இயற்கை வளத்துக்காக, சிட்டுக்குருவிக்காக பேசக்கூடிய தமிழ் தேசியம், தமிழ் மக்களுக்காக பேசக்கூடிய தமிழ் தேசியம் யார் பேசுகிறா, யார் பேசுகிறான்னு மக்கள் தேடுங்க. உங்களுக்காக தான் தமிழ் தேசியம் பேசக்கூடியவர் ஒரே ஒரு அரசியல் சாணக்கியன். அரசிட்டு துண்டு சீட்டுக்கு திராவிடங்கிட்டையும் ஆரியங்கிட்டையும் மண்டியிடாதவன், ஜாதி ஓட்டு தீட்டு என்கிறார். நீ நல்லா இருந்தா ஓட்டு போடு, நாசமா போனா ஓட்டு போடாத போ அப்படிங்கிறார். அந்த தலைவன் யார்? பதினாறு வருடங்களாக மக்களோடு கூட்டணி. அந்த தலைவன் யார்? தேடுங்க. உங்களுக்காக தான் பேசுறார். மக்களுக்காக, மொழிக்காக, இனத்துக்காக, இயற்கை வளத்துக்காக, சிட்டுக்குருவிக்காக, இளைஞர்களுக்காக பேசக்கூடிய ஒரே தலைவன் யார்? தேடுங்க, தேடுங்க. அவர்தான் செந்தமிழ் சீமான். நம் இனத்துக்காக பேசுறார், மொழிக்காக, மக்களுக்காக. ஆனால் நாம் என்னன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கிட்டு திராவிடங்கிட்ட போய் ஓட்டை வித்துட்டு அஞ்சு வருஷமா நம்ம வீட்டு பிள்ளைய கற்பழிக்கிறான், கண்டுக்கவே மாட்டிக்கிறான். நம்ம இயற்கை வளமெல்லாம் அழிவு போகுது, கண்டுக்கவே மாட்டிக்கிறான். நம்ம விவசாய நிலமெல்லாம் அழிவு போகுது, கண்டுக்கவே மாட்டிக்கிறான். நம்ம இளைஞர்கள் குடிச்சு குடிச்சு செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்காங்க, கண்டுக்கவே மாட்டிக்கிறான். நம்மை படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. அவன் திராவிடம் என்னைக்காவது தமிழ் மக் மக்களுக்கோ மண்ணுக்காகவோ அவனுக்கு உரி உரிமையோடு பேசினதில்லை. அதனால் தமிழ் தேசியம் யார் பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு மக்கள் நீங்கள் தேட வேண்டும். தேடலைன்னா இன்னும் அப்படியே தான் இருக்கு. தேடுங்க.